கால அம்மனம்மா.
வாங்கிக்கோ.
இதை உன் கையில் முடி என்னிடத்தில் குடடி.
என்ன பிரச்சனை என்ன பிரச்சனை வேண்டிக்கோ.
சுடுகாட்டு சாம்பலையே பூசிக்கொள்ளும் பித்தனையே, சுடுகாட்டில் சூறையிட்டு காத்தவளே காளியம்மா.
இடம் வேண்டிக்கோ. கொடுங்க.
சுடுகாட்டு சாம்பலையே பூசிக்கொள்ளும் பித்தனையே, சுடுகாட்டில் சூறையிட்டு காத்தவளே காளியம்மா.
அந்த மண்ணுக்குள்ள நடப்பது அனைத்துமே உன் புத்திக்கு திகட்டவில்லை அடி. விலகுதா? அவ்விடத்தில் நடப்பது ஒன்று, நீ நினைப்பது ஒன்று.
என்ன நடக்குது?
அங்காள ஈஸ்வரியே ஆடி வரும்
ஒரு மண்ணு ஒன்று அவ்விடத்தில்
ம்
நாயகியே,
விரயமாக ஆக வேண்டும்.
ம்
ஆனால் அந்த மண்ணுக்குள்ள கூட பிறந்த பிறப்பு அந்த சுதாசனமாக அது செயல் கொண்டு நடப்பதனால் இவன் மனம் அஞ்சி அவ்விடத்தில் என்ன அளிப்பது என்பதே அறியவில்லை.
ம் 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 ம்.
ம். ஆமாங்க.
ஆமல்லையா?
ஆமாங்கம்மா.
அவன் புத்திக்கு எதுவுமே திகட்டவில்லை. அவன் அனைத்துமே எவ்வாறு கூறுவது, எவ்வாறு செல்வது என்ற எண்ணத்தில் தான் உள்ளான்.
ம்.
ஏன் அன்னமும் உண்பதில்லை.
இல்லை, அன்னையிலேருந்து கோயிலுக்கு போனது நான் சாப்பாடு கூட சாப்பிட்றது இல்லை.
விலகுதா?
ம்.
அவன் மனதுக்குள் குழப்பத்தோடையே நாலு அறைக்குள்ளேயே அடைந்து கொண்டிருக்கான்.
ம்.
ஆமல்லையா?
ஆமாங்கம்மா.
புத்தி கொண்டு செயல்பட்டால் வெற்றி உன் பக்கம், அல்ல என்றால் இயலாது.
ம்.
என்ன பண்ணலாம் அதுக்கு? என்ன பண்ணலாம்?
அட்வான்ஸ் வாங்கிட்டோம்.
ம்.
இப்போ மண் வேணும், எனக்கு பணமும் வேணுன்றாங்க.
அவள் கூறுவது சரியல்ல.
அப்போ நீங்கள் தான் பார்த்துக்கணும் அதை, நான் என்ன பண்ண முடியும்?
அவள் கூறுவது சரியல்ல.
ஆ.
அனைத்துமே நான் பக்கபலமாக உள்ளேன்.
ம். ம்.
உன் புத்தி செயல் கொண்டு நடந்தால் மட்டும்தான் நான் உன் அருகில் வந்து நன்மறையாக தீர்த்து கொடுக்க முடியும்.
ம்.
உன் புத்தி நான் சொல்வது ஒன்று, நீ செய்வது ஒன்றென்னால் நான் எவ்வாறு உன் அருகில் வர கூறு.
காலையில் ஒரு பேச்சு பேசுகிறாங்க, சாயந்தரம் ஒரு பேச்சு பேசுகிறாங்க. அமௌண்ட்டு அதிகமாகிக்கினே போகுது. ஆனால் இடமும் வேணும்து. அது இடம்
அது சாத்தியமாகாது என்று கூறுவேன்.
அமௌண்ட் வாங்கிக்கின்னு இவங்க அம்மாவுக்கு இடமும் இல்லாத இருக்குது. அதுக்கு ஒரு வீடு வேணா கட்டி கொடுப்பேன். கொடுத்தா கூட இடம் கொடுத்துட்டு போனா கூட.
உன் புத்தி கொண்டு செயல் கொண்டால் அனைத்தும் நன்மை நடக்கும்.
ம்.
அல்ல என்றால் அனைத்தும் நீ இழந்துதான் அமர்ந்து கொண்டிருக்கும்.
ம்.
இதை உன் மாங்கலத்தவன் கையில் கொடுத்து என் மகளிடத்தில் உறவாடி நீக்க சொல்.
ஆ. ம். சரிம்மா.
எடுத்து போயிட்டு உரிமையாளர்கிட்ட கொடுத்துட்டு முடிஞ்ச வரைக்கும் எனக்கு சொல்லிடுவாங்க.
ஆ. கையில். இங்கேவா?
முடிஞ்சிட்டு பிறகு சொல்லுவாங்க.
ஆ.
அவங்க நைட்டு கொடுக்குறதா நாளைக்கு கொடுக்குறது.
ம்.
எப்போ வேணாலும் கொடுக்கணுமாம்மா அதை?
இம்மண்ணை விட்டு சென்று அவ இல்லத்துக்குள் நுழைந்த உடனே அவன் கையில் கொடுக்க வேண்டும்.
ஆ சரிங்க.
கொடுத்துவிட்டு 15 வினாடி அவன் கையில் இருக்க வேண்டும்.
ஆ
ம்.
சரி
இருந்ததுக்கு அப்பாற்பட்டு என் மகளிடத்தில் உறவாட செல்.
சரிங்க.
உறவாடினால் அந்த மண்ணில் என்ன நடப்பது என்பதை சுதாசனமாக அவ உரித்து கொடுப்பாள்.
ஆ சரிங்க.
அந்த பாதி வழி போய் சைன் பண்ணுறேன்ட்டு வந்துட்டாங்களாம்மா, எதனாலம்மா அது அந்த அம்மா?
அதை தான் கூறுகிறேன் அல்லவா, நீ எது கூறினாலும் அனைத்துக்குமே ஆம் என்று கூறுவதனாலதான் அவள் நாடகம் நடத்தி கொண்டிருக்காள்.
ம். ம். அவர் கால் நல்லா இருந்தால் கூட ஓடுவார், ஓடாருவார். அது மாதிரி சொல்ல நான் எங்கே போக முடியும்? குழந்தைய வச்சு நான் எங்கே போகிறது மாமா தாயே?
அவன் அளித்த வார்த்தை அவனுக்கே இப்போ பாதிகமாக வந்து நிற்கிறது.
ம். ம்.
விலகுதா?
ம்.
முன்பு அவன் அதை சாதகமாக நினைத்து அனைத்தும் உரிச்சு விலகுதா?
ம். ம்.
அவன் வேணும்னும் போது பெருகி கொண்டான்.
ஆமாம்.
இப்போ அதையே அவனுக்கு பாதகமாக வந்திருக்கிறது.
ம். இது அந்த 2.5 ஏக்கர் எப்படி எதனால் விற்றாரு எங்கள் நாத்தனார் வீட்டுக்காரர் அதை? அவங்கள அப்போ 25 வயசு அவங்க தாத்தாவுக்கு. ம்.
அந்த மண்ணில் நடப்பதை அம்மண்ணில் உள்ளவர்கள் மண்ணுக்கு அற வேண்டும்.
ம். மண்ணுக்கு வந்தால் தான் சொல்லுங்க.
ஆமாம்.
ஆம்,
சரி, கொஞ்சம் மிச்சின் முதல்ல முடிச்சு கொடுமா. நான் செவ்வாய்க்கிழமை புதன்கிழமை வரேன் கொஞ்சம்.
உன் மாங்கலத்தவனை அழிக்க சொல்.
ம். ம்.
அழித்தால் என் மகள் அவனுக்கு உரித்து கொடுப்பாள்.
ம்.
வீட்டுக்கு போயிட்டு நான் காலையில் சொல்லி கையில் கொடுத்து அவனை பேச சொல்லுங்க.
ஆ. ம். ம்.
அப்போ
ப்ளீச்சிங் ப்ராப்ளம் மாதிரி இருக்கு எனக்கு.
அதை வைத்தியரிடம் செல்.
ம். ம். வயிற்றுல அவரால் நான் சாப்பாடு கூட சாப்பிட முடியலம்மா, எனக்கும் ஒரு மாதிரி ஆகி போகுது. வீடே ஒரு இதுவாக இருக்குமா, நீ தாம்மா எங்களுக்கு. ம்.
இருவருக்குமே மனநிலை சரியல்ல.
ம். ம்.
விலகுதா? எது கூறினாலும் கடுகளவு நடந்தாலும் மலை அளவுக்கு சிந்திக் கொள்கிறார்கள்.
ம்.
அதனால்தான் இருவருக்குமே பாரமாக உள்ளது.
ம்.
அதை எது நன்மை எது தீமை என்பதை அறிந்து கொள்ள முடியல்ல.
ம். இந்த குழந்தை கூட சரியா சாப்பிட மாட்றான். கொஞ்சம் ரொம்ப இதுவாக படிக்கிற மாதிரி கொஞ்சம் பண்ணுமா அவனை. உட்காந்து அமர்ந்து எழுதுகிற மாதிரி படிக்கிற மாதிரிலாம்.
உன்னை அஞ்சு தலை நாகமோ கொஞ்சி விளையாட, 10 தலை நாகமோ பதிந்து விளையாட,
ம் ஏந்து ஏந்து.
ம்.
செந்தலை நாகமோ சேர்ந்து விளையாட, கருந்தலை நாகமோ உருமாறியாட, ஓங்காரமாய் ஓங்காரமாய் ரீங்காரமாய் வெளியே வாரும் அம்மா, ஆனந்த நடனில் வாரும் அம்மா, எமை காரும் அம்மா.
அங்காளி ஆனந்தமாட, அங்காளி ஆனந்தமாட, அஞ்சு தலை நாகமோ புடைவிரிக்க ஆட, அங்காளி ஆனந்தமாட. புற்றை விட்டு வெளியேறி ஆட, புற்றை விட்டு வெளியேறி ஆட, இங்கும் அங்கும் பார்த்தபடி நாகமாக ஆட, அங்காளி ஆனந்தமாட. வட்டமிட்டு வட்டமிட்டு ஆட, வட்டமிட்டு வட்டமிட்டு ஆட, ஒருவனை போல் வட்டமிட்டு அங்காளி ஆட, அங்காளி ஆனந்தமாட.
இதை எடுத்துன்னு போய் உங்க வீட்டுக்காரர் கையில கொடுப்பியா?
ஃபோன் பண்ணுறேன், ஃபோன் பண்ண சொல்லுங்க
ஆ, எடுத்துன்னு போயிட்டு 15 வினாடினா 15 நிமிஷம் இருக்க வேண்டியதான்.
சித்தாமிட்டு வட்டமிட்டு ஆட,
இருந்துச்சுன்னா என்ன ஏதுன்றத சொல்றேன் நான்.
சீறி வரும் உச்சியிலே
நீ வந்து அவங்க சொல்றாங்கன்னா நீ
எத்தனை மணிக்கு பண்ணலாம்?
அங்காளி
கேட்கக்கூடாது,
ம்
ஆனந்தமாட.
புரியுதா? அது எதுக்குமே சாத்தியம் ஆகாது.
ம்.
ஆத்தா சொல்லிட்டு நம்மளுக்குன்னு ஒரு புத்தி இல்லையா?
ஜலமாக சிவமாக நந்தியாக
நம்மளுக்குன்னு ஒரு புத்தி தோணாதா?
கிடுகிடு.
சொல்லு.
அவங்க நான் ஊரே கூட்டுறாங்க, அவங்களுக்கு அதிகமான சொந்தக்காரங்க இருக்கிறாங்க. யாருமே இல்லாத மாதிரி அவங்க ஆ ஆள் பலத்தினால அவங்க அந்த மாதிரி பண்றாங்க அதிகமா.
எடுத்துன்னு போய் வச்சு அவர்கிட்ட கொடுத்து பண்ண சொல்லு. ஆ, ஆமா ஆமா.
ஆள் பலத்தினால. ஆ
அதான்.
அவங்க அடிக்கடி இல்லாத அவங்க தோப்புல ஒரு ஆள் இருக்கிறாங்க, அங்கே போவாங்கம்மா. அவங்க ஒரு தோப்புல ஒரு இது மாதிரி இருப்பான், மந்திரவாதி மாதிரி. அவங்க நான் அவங்க எப்பவுமே அங்கே போறவங்க. என்ன கூட ஒரு வாட்டி கூட்டிட்டு போயிருக்காங்க.
அதாவது
அந்த மண் எடுத்து கையில கொடுக்குறாங்க, அது வந்து சந்தனமாயிடுது.
அதெல்லாம் சித்து சித்து விளையாட்டு. அதெல்லாம் வந்து சாமியார் செய்யறதா, அதெல்லாம் சித்து வேலை.
அவங்க அடிக்கடி போறது
அதெல்லாம் வந்து அது எப்படி அது மாயமா மறைஞ்சுதோ அதே மாதிரி
என்ன அவங்க
எதிரிகளின் மந்திரங்களை தந்திரங்களை யந்திரங்களை
உங்க சின்னதுலயுமா மறையாது, புரியுதா?
அது போய் தான் அது மாதிரி பண்ணி எங்கள் குடும்பமே இது மாதிரி
உடுக்காத செயல்களை அழிப்பவளே, யமமுனி நுட்பங்களை நிறுத்துக, எல்லோரும் திரைகள் உண்மையப்படத்துக
அது அந்த இடத்தெல்லாம் பண்ண முடியாது, பண்ண முடியாது. என்னை கேள், நான் சொல்றேன்.
மகேஷ்னுங்கிறான் ஒரு பையன்.
தீய எண்ணங்களை ஓட்டுக பொட்டுக,
அந்த பையன் தான் அது மாதிரி பண்ணா கேட்காத போயிட்டேன்.
நீ அதை கொடுத்துரு, அப்பதான் அவருக்கு தான் அது சொல்லும்.
ஆ
கற்றுக கற்றுக
அது என்ன ஏதுன்றது உனக்கு
எத்தனை
நன்மைகளை கருக கருக,
கேட்கும்.
மணிக்கு பேச சொல்றீங்கம்மா?
பூத பேத பிசாசங்களை ஒதுக்கிடுக
15 நிமிஷம் அவர் கையில இருக்கணுமா?
இருபது.
ஒதுக்கிடுக, வீசுக வீசுக பறக்க விடுக பறக்க விடுக, தட்டுக தட்டுக அழுத்துக
15 நிமிஷம் ஒரு அரை மணி நேரம் வச்சுக்க சொல்லு, அப்புறம் ஃபோன் பண்ண சொல்லு.
ஒரு 8 மணிக்கெல்லாம் பண்ண சொல்லட்டுமா?
அழுத்துக, பெரும் புயலாய்
ஆ
8 மணிக்கு,
சீறி வருபவளே,
ஆ, பண்ண சொல்லு,
7 மணிக்கா 8க்கா கரெக்டாக சொல்லுங்க.
அனைத்தையும் ஒட்டுக ஆட்டுக
பண்ண சொல்லு.
குழந்தைய கூப்பிட்டு
அச்சுறுத்துக
ஆ, பண்ண சொல்லு.
சொல்லுங்க.
ஒளிவிடச் செய்க புத்துக அறைக அறிவுறுத்துக.